gugai namashivayar ஜீவ சமாதி அவங்களுடைய வாரிசு பரம்பரையானவர் பதினேழாம் தலைமுறை குகை நமச்சிவாயருடைய மனைவி வனஞ்சா பேசுகிறேன். இப்போ வந்து இவர் வந்து gugai namashivayar ஸ்ரீசைலம் மல்லிகாட்டிலேருந்து வந்தவர். வந்து annamalayar நேரையாக பேசி அவருடைய குகையை, அந்த ஜீவசமாதி குகையை உண்டாக்கி கொடுத்தாரு. அந்த குகையில் வந்து உக்காந்து அமர்ந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஆடு இறந்தது கதை எல்லாம் தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இவங்களுடைய பரம்பரையாக நாங்கள் வந்து குகை நமச்சிவாயருக்கு வாரிசு வாரிசாக செஞ்சிட்ருக்கோம். பதினேழு நான், எங்கள் பையன் பதினெட்டு வேத நமச்சிவாயம், நான் பதினேழு, எங்கள் பையன் பதினெட்டு வந்து நமச்சிவாயம், ஜிஎன் நமச்சிவாயம். அவருடைய பையன் பதினெட்டு பத்தொம்போது தலைமுறை வந்து வேத நமச்சிவாயம், ருத்தர் நமச்சிவாயம், ஆதி நமச்சிவாயம் பரம்பரையாக நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம் இந்த ஜீவ சமாதிக்கு. இங்கே செஞ்சிட்ருக்கும்போது அன்னதானம் வந்து பௌர்ணமிக்கு அன்னதானம் போடுறோம். இங்கே இங்கே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாரும் வந்து பௌர்ணமிக்கு மலை மேலே வந்து குகை நமச்சிவாயர் கோயிலை தரிசனம் பண்ணிட்டு.